என் செல்ல குழந்தையே, வெற்றி வெற்றி என்ற வெற்றி முழக்கத்தோடு இந்த வராகி இந்த இரவில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக நாளைய விடியலில் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயத்தில் உனக்கு மிகப்பெரியதொரு முடிவு கிடைக்கப் போகிறது என்பதனை உணர்த்துவதற்காகத்தான். என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லிவிடாமல் உன் வாழ்க்கையில் உனக்கென நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற உண்மைகளை எப்பொழுதும் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட நினைக்கின்ற இந்த வராகி இன்று உன்னோடு பேச நினைக்கின்ற விஷயம் என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் எடுத்துச் சொல்கின்றேனோ அதையெல்லாம் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயங்காதே. எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நாமாக நின்று ஒரு விஷயத்தை அடைய முயற்சி செய்யும் பொழுது நமக்கான மிகப்பெரிய வெற்றி ஒன்று நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாளைய விடியலில் வெற்றி கிடைப்பதற்கு என்ன வாய்ப்புகள் இருக்கிறது என்று யோசிக்கிறாயா? நாளைய விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நடத்தக்கூடிய விடியல். ஆடி பூரத்தினுடைய விடியல், சதுர்த்தியினுடைய விடியல். என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுத்து விடுவதில்லை. ஆனால் இது போன்ற நாட்களில் நமக்கு ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது அதை என்னவென்று நாம் சற்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றையும் நான் தெளிவாக எடுத்துச் சொல்லும் பொழுது அதையெல்லாம் நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தருவது போன்ற ஒரு சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை ஒருபோதும் உனக்கு இனிமேல் கொடுத்து விடுவதும் இல்லை. சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களால் உனக்கு எந்த நல்லதும் நடந்துவிடப் போவதும் இல்லை. ஆனால் உன் தெய்வம் உன்னை வழிநடத்தும், உன் தெய்வம் உன்னை காப்பாற்றும். உன் குல தெய்வத்தின் அருளும் நாளைய தினம் விநாயக பெருமானினுடைய அருளும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆடி பூர நாளில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் மிக மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த நிலையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ முழுமையாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். பல காலமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சோதனைகளிலிருந்து ஒரு நிலையான தீர்வு உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் மனதிற்குள் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கும் உனக்கு முடிவு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் இதுவரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கான நல்ல பதிலை தருகிறது என்றால் அதற்கு என்ன காரணம்? உனக்கு இறை அருள் கிடைத்திருக்கிறது என்பதுதானே. தெய்வத்தின் அருளால் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகள் நடக்கிறது என்பதனால் தானே. நீ ஆசைப்பட்டு அடைய நினைத்த பல விஷயங்களுக்கு உனக்கு சர்வ நிச்சயமான அன்பு இந்த வாழ்க்கையில் கிடைக்கிறது என்பதனால் தானே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ அந்த இடத்தில் தேங்கி விடாமல் உனக்கான நிச்சயமான உண்மைகளை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வதனால் தானே. அதனால் எதற்கும் கலங்காமல் இரு. எந்த சூழ்நிலையை கண்டும் என் பிள்ளை நீ வருந்தாமல் இரு. உன்னை சுற்றி நான் வந்து தருகின்ற இந்த அற்புதங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளிலும் உன்னுடைய வெற்றிக்கு நீயே உத்திரவாதத்தினை கொடுத்து கொண்டிரு. இனிமேலும் என் குழந்தை நீ சரியானபடி உனக்கான விஷயங்களை தேடிக்கொள்ள தயாராக இல்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற பல விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போவிடுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் இதுவரையிலும் உனக்கு கொடுத்த ஏமாற்றங்கள் இனிமேல் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றங்களாக இருக்கும். அம்மா கொடுத்தது இந்த ஏமாற்றம் எதற்காக தெரியுமா? இந்த வாழ்க்கையில் சரியான பாடத்தை நீ கற்றுக்கொள்வதற்காகத்தான். இந்த வாழ்க்கையில் சரியான விஷயங்களை நீ ஏற்றுக்கொள்வதற்காகத்தான். இனிமேலும் இதையெல்லாம் கண்டு நீ கலங்கி விடாதே. உன்னை சுற்றிலும் தெய்வமே உன்னை ஏமாற்றுகிறதே என்றால் நிச்சயமாக இதைவிட ஒரு நல்லபடியான சந்தர்ப்பங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வாய்க்கப் போகிறது என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். என் தங்கமே, எதையெல்லாமோ நாம் தாண்டி வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்கிறோமா என்றும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா? நாளைய தினம் நீ எதிர்பார்த்ததை விடவும் ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னுடைய முயற்சிகள் சற்று அதிகமாகவே இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். அது எதற்காக தெரியுமா? என்ன காரணத்திற்காக நான் இதை உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறேன் என்றால், நீ எதையுமே இழந்து விட்டதாக நினைத்து கலங்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே தொலைத்து விட்டோம் என்று சொல்லி நீ வருந்தக்கூடாது. எதை அடைய நினைத்தாலும், எந்த விஷயத்தை பெற முயற்சி செய்தாலும் அந்த விஷயத்திலிருந்து உனக்கான வெற்றிகளை நீ தேட வேண்டும். உனக்கான உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக பெற்றிட வேண்டும். உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நின்றால் அது போதும். எதையுமே தாண்டித்தான் உனக்கு இந்த வெற்றியை நான் பரிசாக கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனியும் இந்த நிலை கடந்த உனக்கு நான் தரக்கூடிய சந்தோஷம் இனி எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கு பேரானந்தத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சியை உன் வெற்றியாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கும் ஒரு நல்லது வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற என் குழந்தைகள் ஒருபோதும் அதனை விட்டு விலகிவிடக்கூடாது. ஒருபோதும் அதனை இந்த வாழ்க்கையில் விட்டு நாம் விலக்கிவிடக்கூடாது. எப்பொழுதுமே நல்லதை ஒரு விஷயம் நடத்தி கொடுக்கும் பொழுது அதன் மீது உன்னுடைய கவனம் முழுமையாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கண் கலங்கி நின்றாலும் வாழ்க்கையில் கதிகலங்கி நிற்க வேண்டிய நிலை வந்தாலும் நமக்கு என்றும் தெய்வம் உண்டு என்பது மட்டுமே அந்த நேரத்தில் உன்னுடைய மிகப்பெரிய சிந்தனையாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு கணிப்பு இருக்கும். எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் இருக்கும். ஆனால் அதைவிட சிறப்பான அனுபவங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் ஒருவருக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வந்து தருகின்ற விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை தருகின்ற அற்புதங்களை நீ நிறைவாக உணர வேண்டிய நேரம் இது. தீமைகள் எல்லாம் கழிந்து உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட நேரம் இது. இது போன்ற நேரங்களில்தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இது போன்ற நேரங்களில்தான் நாம் நினைத்தது எல்லாம் நடக்கும் என்கின்ற சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நீ ஒவ்வொரு நிலையிலும் உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்த தயாராக வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்கள், நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் அல்லவா? ஒருபோதும் இதில் உனக்கு ஏமாற்றம் வந்து விடாது. நான் உன்னை ஏமாற்றுகிறேன் என்றால் அதற்கு காரணம் என் பிள்ளைக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான். அதுபோலத்தான் என் குழந்தை இந்த வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சரியானபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நல்ல நேரம் வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உன் நிலை இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று நினைத்து நீ கலங்கியது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பேரதிசயங்களை உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று உன்னை தேடி வரும் பொழுது இனி உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு வேண்டிய நன்மைகள் அத்தனையுமே உனக்கே உனக்கானதாக கிடைக்கட்டும். முன்னின்று உனக்கு இந்த வாழ்க்கையை நான் நடத்தி கொடுக்க வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தால் அது போதும். அம்மா சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் உன் வாழ்க்கையில் நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை மறக்காதே. நான் சொல்லியபடி உன் வாழ்க்கையின் வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையை தாண்டி நீ பேரதிர்ஷ்டத்திற்குள் செல்ல வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டதல்லவா?
இந்த சூழ்நிலையை கடந்து உனக்கு வெற்றி என்பதனை பெறக்கூடிய தருணம் வந்துவிட்டதல்லவா? இனிமேலும் நடந்து முடிந்த விஷயத்திற்கு நீ ஏங்கிக் கொண்டிருக்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்திற்கு உன்னை தயார்படுத்து. இவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய உண்மைகளும் நீ விரும்பிய நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுவரையிலும் இந்த தாயானவள் உன்னை வழிநடத்திய பொழுதெல்லாம் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்களும் நிச்சயமாக இனி உனக்கு கிடைக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ உறுதி செய்து கொள். இதில் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ எண்ணினாலும் அதிலிருந்து உனக்கான பெருமகிழ்ச்சி என்பதனை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியும் என்றால் நிச்சயமாக நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடாமல் உனக்கான நம்பிக்கையை கொண்டு அதனை நீ பெறுவதற்கு பெரும் முயற்சியை செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் என்றால் இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக தர வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு பேரதிர்ஷ்டத்தை இந்த வாழ்க்கை மன உறுதியோடு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை உனக்கு என்னவானதோ என்று சொல்லி நீ கலங்காது. இந்த சூழ்நிலை இனி உனக்கு எதை கொடுக்குமோ என்று சொல்லி வருந்தாது. எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்களுக்கு நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்கிறோம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனிமேல் எதற்கும் நீ கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலையிலும் நீ வருந்தி விடாமல், உன்னை சுற்றி உன் தாயானவள் நடத்துகின்ற இந்த அற்புதங்களுக்கு நீ எப்பொழுதும் உன் மனதை தயார்படுத்தி வைத்து கொண்டே இரு. எதிர்வரக்கூடிய மாற்றங்களும் இனி என்னாலும் உனக்கு வாழ்க்கையில் வேண்டிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் நான் உன்னோடு வருவதை நீ தெரிந்து கொள்ளும் நேரம் நாளைய விடியலும் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்காமல் போய்விடுமா என்ன? நிச்சயமாக நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பெருமகிழ்ச்சியை கண்கூடாக காணப்போகின்றாய். நீ யோசித்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பேரதிசயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை நீ எப்பொழுதும் தயார்படுத்தி கொண்டே இரு. இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு நீ எப்பொழுதும் கட்டுப்பட்டு நடந்து கொண்டிரு. சர்வ நிச்சயமான ஒரு அன்பிற்கும் சர்வ நிச்சயமான ஒரு வாழ்க்கைக்கும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது இனிமேல் எதிலும் உனக்கு தோல்விகள் இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த விஷயத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தோல்விகளை கொடுக்கவில்லை என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் என்பதுதான் உண்மை.
என் குழந்தையே, இதுவரையிலும் நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான பல விஷயங்களை நீ பெற்றுக்கொண்டும் சிறப்பான பல உண்மைகளை இந்த வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொண்டும் நீ மிகப்பெரிய நம்பிக்கைக்கு உரியவராக இந்த வாழ்க்கையில் மாறி இருக்கும் பொழுது உன்னை தொடர்கின்ற ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ சரியான முடிவுகளை எடுக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கை நிச்சயமாக சரியான பலனை கொடுக்காமல் போகுமா? உன்னுடைய முயற்சிகளில் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய கை கொடுத்து உதவும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. யாராலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அவ்வளவு சுலபமாக ஏமாற்றிவிட முடியாது. யாராலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அவ்வளவு சுலபமாக காயப்படுத்திவிட முடியாது. யார் என்ன நினைக்கிறார்கள், ஏது நினைக்கிறார்கள் என்பதனை பற்றி எல்லாம் யோசித்து கொண்டு உன்னுடைய நன்மைகளை நீ இழந்து விடாதே. யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் எப்படிப்பட்ட உண்மைகளை உன் முன்னால் உடைத்தாலும் சரி, நீ நீயாக வாழ்ந்து இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றங்களை உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நேரம் நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்களில் நீ எப்பொழுதும் முழுமையான கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை சற்று புரிந்து நடந்து கொள். உன்னால் நடத்த முடியாத விஷயங்களும் நடத்தப்படும் என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள். இனி என்னவாகுமோ ஏதுவாகுமோ என்று சொல்லி நீ ஒருபோதும் கலங்கி விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த தாயானவள் உனக்கு நடத்தக்கூடிய அற்புதங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எதையோ எண்ணி வாழ்க்கையில் எதையோ கோட்டை விட்டது போல இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் நீ தொலைக்காமல் இருந்தாலே போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய வெற்றியை என் பிள்ளை நீ நிச்சயமாகவும் நிரந்தரமாகவும் என்னவென்று புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இந்த இரவை கடந்து நாளைய விடியலை எதிர்நோக்க தயாராக இரு. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் அம்மா உனக்கு துணையாக நின்று உன்னை வழி நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.